Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தோட வரலாறை தான் பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும் நாள் பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுது. இந்த மாதத்தில் அசுரர்களோட கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன்னோட தாய் தந்தையை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார். குதிரைகள் பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருக்க முருகனோட படைகள் வந்து அணிவகுத்து போனாங்க. அப்போது வழியில் ஒரு சின்ன மலை முருகனோட படைகளை வழிமறிக்கிற மாதிரி பெருசாக வளர ஆரம்பிச்சுது. காரணம் தெரியாமல் எல்லாரும் திகைச்சு நிற்க அங்கிருந்த நாரதர் வந்து அந்த மலையை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த மலை வந்து கிரவுஞ்சன் அப்படிங்கிற அசுரனா இருந்து எல்லாருக்கும் தீமைகளை செஞ்ச தீய சக்தி அப்படின்னு சொன்னாரு. அகத்திய முனிவரோட சாபத்துல அசையாம மலையா நின்னாலும் இருந்த இடத்துல இருந்தே தன்னை கடந்து போறவங்களுக்கு ஏமாத்தி தொல்லை தந்துகிட்டே இருந்துச்சு அந்த மலை. அது மட்டும் இல்லாம மலைக்கு பக்கத்துல இருக்கிற மாயாபுரி பட்டணம் அப்படிங்கிற நகர்ல சூரபத்மனோட தம்பியான யானை முகம் இருக்கிற தாரகாசுரன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். அவன் அங்க இருக்கிற தேவர்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கான்னு சொன்னாரு. அதை முருகர் தன்னோட தளபதி வீரபாகு கிட்ட படையில பாதி கூட்டிட்டு போய் தாரகாசுரனை அழிச்சிட்டு வாங்கன்னு கட்டளை போட்டாரு. முருகரோட கட்டளைப்படி முருகரோட படை வந்து மாயாபுரி பட்டணத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட தாரகாசுரனும் பெரும்படையோட எதிர்த்துட்டு நின்னா கடும் போர் நடந்துச்சு. ரெண்டு பக்கத்துலயும் வீரர்கள் வந்து இறந்து விழுந்தாங்க. போர்க்களத்துல நின்று யுத்தம் செஞ்ச தாரகாசுரன் முருகப்படையோட வீரரா இருக்கிற வீரகேசரிய தன்னோட கதாயுதத்தால மார்பிளையே அடிச்சு சாச்சிட்டான். இதை பார்த்த வீரபாகு தாரகாசுரனை கடுமையா தாக்குனான். இதனால கோபமான தாரகாசுரன் திரிசூலத்தால வீரபாகுவோட மார்பிள குத்தி சாச்சான். மயக்கம் கலைஞ்சு எழுந்த வீரபாகு மறுபடியும் தாரகாசுரனை தாக்கினான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாம தாரகாசுரன் வந்து தன் மாய வேலைகளை காமிக்க ஆரம்பிச்சான். அதனால எலியா மாறி இந்த கிரவுஞ்ச மலைக்குள்ள போயிட்டான். வீரபாகுவும் மற்ற வீரர்களும் அவனை தொடர்ந்து மலைக்குள்ள நுழைஞ்சாங்க. மலை தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. தாரகாசுரனோட அசுர படைகள் வந்து முருகரோட படைகளை அழிச்சிருச்சு. இதை நாரதர் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட முருகர் நேரடியா போர்க்களத்துக்கு வந்தாரு. முருகரோட வலிமை தெரியாத தாரகாசுரன் சின்ன பையன் இவன் என்ன என்ன பண்ண போறான்னு சொல்லி கிண்டல் செஞ்சான். கோவப்பட்ட முருகர் அவனை கடுமையா தாக்க ஆரம்பிச்சாரு. தாக்குதலை சமாளிக்க முடியாம மறுபடியும் எலியா மாறி மலைக்குள்ள நுழைஞ்சு மாய வேலையை காட்ட ஆரம்பிச்சான். முருகர் தன்னோட வேலை கையில எடுத்து வீசி எரிஞ்சாரு. துள்ளி வந்த வேல் மலையை கூறுகளா உடைச்சு தாரகாசுரனை கொன்னுடுச்சு. அதுக்கப்புறம் முருகர் தெய்வானையை கல்யாணம் செஞ்சாரு. அந்த நாளை தான் எல்லாரும் பங்குனி உத்திரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இது சொல்லிட்டு இருக்கும்போதே எனக்கு அந்த காட்சிகள் அப்படியே நேரடியாக பார்த்த மாதிரி இருக்குது. அந்த உணர்வு தான் உங்க எல்லாருக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பங்குனி உத்திரம் அப்படின்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். இந்த வருஷம் ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இன்னைக்கு பங்குனி உத்திரம். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you, bye.